Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்னன்னா நல்ல ஒரு ஆட்டுக்கால் சூப்பு தான் பார்க்க போறோம். இந்த ஆட்டுக்கால் சூப் வந்து இந்த பனி குளிர் காலங்கள்ல காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாவே ஆரோக்கியமாவே இருக்கும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்டியாவே சூப்பராவே இருக்கும். எளிமையான முறையில குயிக்காவே நம்ம செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதுல தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆட்டுக்கால் சூப்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, நல்ல ஒரு மணமா வாசனையாவே இருக்கும். இதுல பொடியா கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் நல்லா தட்டி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் ஓரளவு பச்சை வாசனை போக வதக்கி விட்டாச்சு. இப்போ இதுல இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேன். அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கோங்க. இதுல பொடியா கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயமும் தக்காளியும் ஓரளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுல நம்ம ஆட்டுக்கால்களை சுத்தம் பண்ணி வச்சிருக்க ஆட்டுக்கால் சேர்த்துக்கிறேன். இந்த சூப் வந்து நீங்க நைட் செஞ்சுட்டு காலையில குடிச்சீங்கன்னா ரொம்பவே நல்லா அந்த சத்தெல்லாம் இறங்கி இருக்குமா, நமக்கு டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். இதுல மல்லித்தழை கொஞ்சம் கை நிறைய சேர்த்துக்கலாம். மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மிளகு சீரகம் நான் பொடிச்சு வச்சிருக்கிறத ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதுல காரத்துக்கு நம்ம மிளகு மட்டும் தான் சேர்க்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகு காட்டம் வந்து கொஞ்சம் அதிகமா இருந்துச்சுன்னா சூப் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சளி இருமல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா இறங்கிரும். நல்லா ஒன்று போல பரட்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு விசில் வரைக்கும் வைக்கணும். இந்த சூப் வந்து நமக்கு கால் மணி நேரத்துல சூப்பராகவே செஞ்சிடலாம். சிம்பிளா தான் இருக்கும். அதே நேரத்துல ஹெல்தியான ஆரோக்கியமான ஆட்டுக்கால் சூப்பு நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம்.
நல்லா ஒன்று போல கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆட்டுக்கால் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், அதனால கூடுதலாவே விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது இப்பவே நல்ல ஒரு வாசனையோட இருக்குது. இதுல இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணி உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துருக்கிறதுனால இன்னும் ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க விடு கொதிக்க விட்டுக்கிறோம். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இறக்குற ஸ்டேஜ்ல அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துட்டு மல்லித்தழையும் சேர்த்துட்டு சூடா இந்த மழை காலங்கள்ல பரிமாறினீங்கன்னா நல்ல ஹெல்த்தியான ஆரோக்கியம் நிறைந்த ஆட்டுக்கால் சூப்பு நம்ம வீட்லயே குயிக்கா சூப்பராகவே செஞ்சிடலாம். நல்ல கம கமன் வாசனையோட ஆட்டுக்கால் சூப்பு ஈஸியாவே செஞ்சுட்டோம் பாருங்க. அவ்வளவுதான். இதே மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இறக்குற ஸ்டேஜ்ல கை நிறைய மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.